இருக்கிறேன். எடுத்து கூறுகளை பார்க்கலாம்.
ஐயா வேடுவரே, தாங்கள் மான்குட்டியை பார்த்ததும் தேடி வந்ததும் எல்லாமே உண்மையாக இருக்கலாம்.
சரி.
ஆனா அந்த மான்குட்டி என்னுடைய திணைப்புணத்துக்குள்ள என் திணைக்காவலை மீறி உள்ள வந்தது அப்படின்னு சொல்றது ஏதோ என்னுடைய காவல்ல நான் கவனக்குறைவாக இருந்தேன் குற்றம் சொல்றது மாதிரி இருக்கு.
சரி. ஓ
மான்குட்டி இங்க வரல, அந்த உண்மை தெரியுமா?
இல்லம்மா, இங்கதான் வந்திருக்கு.
பாத்தீங்களா?
நான் தானே பார்த்தேன்.
எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலையில.
வெள்ளிமலை எங்க இருக்கு?
வெள்ளிமலை இங்க இருந்து ஒரு இருபது காத தூரத்துல இருக்கு.
அவ்வளவு தொலைவுல.
ஆமா.
அங்க அதான் உங்க சொந்த மலைய?
ஆமா, அதே சொந்த ஊர் தான்.
சொந்த ஊர் அதானே? மலையிலேயே தான் வாழ்றீங்களா இல்ல ஊர்ல எதுவும் வாழ்றீங்களா?
மலையில தான் இருக்கிறேன்.
அங்கேயே தான் மானை பாத்தீங்களா?
அங்கதான் பார்த்தேன்.
அங்க இருந்து விரட்டி வரீங்களா?
அங்க இருந்து விரட்டி வந்தேன்.
இருபது காதம் துரத்தி மானை பிடிக்க முடியலையா?
துரத்தி பிடிக்க முடியாமலாம் இல்ல, கண் இமைக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா உன்னுடைய கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ள வந்துருச்சு.
பிடிக்க முடியலையே தான். இது என்ன பேச்சு இது?
என்னங்க?
இருபது காதத்துல இருந்து நல்லா கேட்டுக்கங்க. இருபது காதம்ங்கிறது இருநூறு மைல் சொல்லப்படுது.
இருநூறு மைல் சுற்றளவு.
அப்ப இருநூறு மைலுக்கு ஒரு மானு கண்ணிமிக்கிற நேரத்துல ஓடி வந்துருச்சான். அது என்ன மின்னல?
கண் இமைக்கக்கூடிய நேரத்துல.
மான்குட்டி தானே.
ஆமா,
இவ்வளவு தொலைவு ஓடி வந்தியே ஒரு மான்குட்டியை பிடிக்க வக்கல உங்களுக்கு.
வக்கு இல்லாமலாம் இல்ல, உங்களுடைய கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ள இருக்கு இல்லையா?
வேற என்ன ஐயா? எதையும் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ஆகா,
முதல்ல ஒரு மனிதனுக்கு கட்டுப்பாடுங்கிறது எங்க இருக்கணுங்கிறீங்க? மனதுல இருக்கணும்.
நிச்சயமாக
மன கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
உண்மைதான். ஆனா பல பேரு கட்டுப்பாடே இல்லாம இருக்கிறாங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல அந்த கட்டுப்பாடுங்கிறது இல்ல, உன் கட்டுப்பாடுல ரெண்டு வகை இருக்கு.
ம்
ஒண்ணு உடம்பு ரீதியா கட்டுப்படுத்துறது.
நிச்சயமாக தானா கட்டுப்பட்டுரும்.
மனசை கட்டுப்படுத்தினாலே உடம்பு தானா கட்டுப்படுது இல்லையா?
ஆமா,
மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. என்ன அதுதானே உண்மை?
அதான் உண்மை.
தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் நாங்கல்ல.
ஆமா, தூங்காமல் எப்படி தூங்க முடியும்?
தூங்காமல் தூங்கினா என்ன? ஆஹ் தூங்காம தூங்குறதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
ஒரு குருநாதர் ஒரு சீடனை அழைத்து சொன்னாரா, பா ஆறு மணி நேரம் தூக்கமும் அரை மணி நேரம் தியானம் பண்ணா அது ஆறு மணி நேரம் தூங்குனதுக்கு சமம் பண்ணாராம்.
சரி. ம் ஆகா,
எப்படி? ஆறு மணி நேரம் நீ தூங்குனா அது ஒரு ஆழ்ந்த உறக்கம், நல்ல ஒரு உறக்கம், உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ஆமா,
நீ அரை மணி நேரம் தியானம் பண்ணைனா ஆறு மணி நேரம் தூங்கியதற்கு சமம் இருக்காரு.
நிச்சயமாக.
நம்மால சீடன் பார்த்திருக்கேன், அரை மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து தியானம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு, அதுக்கு பதிலாக நான் ஆறு மணி நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னா எப்படின்னு பாத்தீங்களா?
ஆ சரி. ஆஹா, நல்ல விஷயமா இருக்கு பாத்தீங்களா?
அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தூங்காமல் தூங்குறதுனா தியானிக்கிற நிலை.
ஆ ஆஹா, சரி.
அதுக்கே முதல்ல மனசு கட்டுப்பாடுன்னு ஒண்ணு வேணும். இப்ப மனசு கட்டுப்பாடு, மனம் கட்டுப்பாடா இருந்துச்சுன்னா நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வச்சுக்கலாம்.
நிச்சயமாக.
ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள மான்குட்டி இருக்கா நான் என்ன கட்டி போட்டு வச்சிருக்கேன் மானு?
கட்டி போட்டுலாம் வச்சுக்க நான் சொல்லவே இல்லையே.
அப்புறம் எப்படி?
இங்க வனத்துக்குள்ள வந்துருச்சு. கண் இமைக்கூடிய நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா விரட்டி வந்தீங்கன்னா தகப்பு வீடு சொத்தெல்லாம் கேட்டு தானே வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
சரி இருங்க, தகப்பை விட்டு சொத்தினாலும் கேட்டு அனுபவிக்கின்றது சரி.
சரி,
மானே இங்க எல்லா அப்புறம் நீங்க வந்து நீங்க நிக்கிறீங்க. நான் ஏன் உங்களை இங்க நிக்க அனுமதிக்கிறேன் தெரியுமா?
மானு இங்கதான். என்ன காரணம்?
நான் முதல்ல ஒரு மனிதனை ஒரு மனிதன் மதிக்கணும்ன்ற அந்த பண்பை நான் ரொம்ப மதிக்கிறவ.
நிச்சயமாக.
அதன் பிறகுதான் ஜாதி பற்றி, இனப்பற்று, மொழி பற்றி எல்லாமே.
சரி, நிச்சயமாக மதிக்கணும்.
மனிதனை மனிதன் மதிக்கணும். அந்த மதிப்புக்காக தான் உங்களை நிக்க வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
விசாரணை.
நீங்க என்னன்னா மான்குட்டியை தேடி வந்து எங்கேயோ விட்டுவிட்டு ஏன் காவலையை குறை சொல்றீங்க?
மா இப்போ மானை எங்கே விட்டுது அப்படின்னா நான் எங்க வர போறேன்?
அதுதான் தெரியல.
தொலைச்ச பொருளை தொலைச்சே தான் தேட முடியும்.
என்ன நோக்கத்தோடு நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு தான் எனக்கு தெரியல. உங்க மொழியே சரியில்லை.
அப்படியா? எது?
ராஜக்கலை திரு திருன்னு திருட்டு மொழி.
ஏன் மொழியை பார்த்தா திருட்டு மொழி மாதிரி தெரியுது.
சாமான் சட்டெல்லாம் பத்திரமா வைங்கண்ணே.
எதுக்கு?
ஆமா, ஏதாவது தூக்கிட்டு
ஆமா, நான் தூக்கி நான் இடுப்புல சொல்லிட்டு போறேன். ஏமா அப்படி சொல்றீங்க? நான் என்னைக்குமே அடுத்த
என்ன வேலையா கிள இருங்க, எந்த வேலையா கிளம்பி வந்தீங்க நீங்க?
நல்ல வேலையா தான் கிளம்பி வந்தேன்.
என்ன வேலைன்னா நேரத்தை கேட்கல, வந்த வேலையை கேட்கிறேன்.
சரி, வந்த வேலை மான்குட்டி பிடிக்கணும் தான் என் வேலை.
அதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன்.
எதுக்கு பேரு?
நீங்க வந்த வேலைக்கு பேரு வேட்டை.
வேட்டைக்கு தான். ஆமா, நான் தான்.
வேட்டைக்கு வந்தியா நீங்க? இதை நான் நம்ப. எங்க கையை எப்படி தூக்கி காட்டுங்க, அது என்னது அது கையில என்ன?
என்னம்மா அப்படி சொல்றீங்க? இது என்ன தெரியுமா? சிலிமுகம்னு சொல்லி கணை வைத்திருக்கிறேன்.
இதை வச்சு எப்படி இப்படி ஏவீங்களா?
அது நமக்கு அதை அடிச்சு பிடிக்க நினைச்சேன் அப்படின்னு வச்சுக்கல, அப்படியே ஒரே அடி அடிச்சு பிடிச்சிருவேன்.
சரி, ஆ, அப்படி பிடிக்க மனசு இல்லாத வரைக்கும் எதுக்கு இது?
ஆனா நான் அப்படி பிடிக்கிறங்கிற மனசு எனக்கு இல்ல. ஒரு தற்காப்புக்கு,
என்ன உங்களை காத்துக்கிறதுக்கா?
ஒரு தற்காப்புக்கு தான். எனக்கு தாய் என்ன சொன்னாங்க?
பயம் அப்ப உங்களுக்கு தான் இல்ல, பார்த்தாலே தெரியுது ஆளு நல்லா உறுதியா இருக்கிய, கால் மட்டும் நடுங்குதே ஒரு மாதிரி, அப்பவே தெரியுதே நீங்க.
யாருக்கு பயம்? எனக்கு பயம் இல்ல, என் தாய் கொடுத்தாங்க. ஏண்டா கால் நடுங்குதா? என்ன அப்படி நடி இருக்குது? ஏன் ஒரு இடத்துல அப்படி நிக்க முடியாம அப்படி நடந்துகிட்டே இருப்பேன்.
இல்ல தெரியல, அதுதான் என்ன ஆர்வமா இருக்கிய?
ஏன்னா மான்குடி மேல ரொம்ப ஆர்வமா இருக்கு இல்லையா, கொஞ்சம் அனுமதி கொடுத்தீங்கன்னா போய் பிடிச்சிட்டு போயிரும் அப்படிங்கிற இருக்கிறேன்.
ஆர்வம் தப்பு இல்ல, ஆர்வ கோளாறா தான் இருக்கக்கூடாது.
அது வேணா நான் ஆர்வ கோளாறு தான் இருக்கிறேன்.
மா இங்க பாருங்க, நிக்கிற நேரத்துக்கு மானை பிடிச்சிருக்கலாம், ஒழுங்கா ஓடி போயிருங்க. மான் வரல.
அப்ப நீங்க அனுமதி கொடுத்தீங்க தான் நான் பிடிக்க முடியும். இங்க பாருங்க,
என்னங்க உங்களை நிக்க வச்சிருக்கதே பெரிய விஷயங்கிற, அப்புறம் மானை பிடிக்க அனுமதினா மானே இல்லைங்கிறேன். என்ன கொழுப்பா உங்களுக்கு?
மான் இங்கதாமா இருக்கு.
நல்லா தெரியாது.
என்னது
காட்டுக்குள்ள தனியா காவல் செய்யற ஒரு பெண்ணுகிட்ட நீங்க வம்பு பண்றது, நான் போய் ஊரை கூட்டி மந்தை நடிக்க வச்சு உங்களை கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவேன்
நான் வம்பு பண்ணவே இல்லையே. ஒரு வனத்துக்கு வந்த ஒரு வாலிப பையன்கிட்ட பார்த்து நீங்க வழி மறைச்சு, நீங்க தான் என்னைய.
நானு உங்களை. ஆமா, இவர் ஓடிக்கிட்டார், நான் ஓடி போய் வழி மறிச்சு வாங்கன்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, நான் தானே விரட்டி வந்தேன்.
என்ன நீங்க ஏன் நிலத்தை தேடி ஏன் இடத்துல வந்து நின்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன?
தலைவிங்கிற பொறுப்புக்கு மரியாதை கொடுத்து நாகரிகமா பேசிட்டு இருக்கிறேன்.
ஐயா அதெல்லாம் சரிதான், பொறுப்பு இருக்கனாலதான் என்கிட்ட நீங்க அனுமதி கேட்கறீங்க.
சரிங்க, நிச்சயமாக.
உங்க தலைமையில எல்லாம் நடக்கட்டும்னு மதிச்சு நிக்கிறீங்க.
ஆமா, நிச்சயமாக.
பொறுப்பு எல்லாருக்கும் கிடைக்காது, கிடைக்கிறவங்க பொறுப்பா அதை பாத்துக்கணும்.
ஆமா
சில பேர் பாத்தீங்கன்னா கிடைக்கிற வரைக்கும் பொறுப்பா இருக்க மாதிரியே காட்டிக்கிடுவாங்க, கிடைச்ச பிறகு அந்த பொறுப்பெல்லாம் எங்க போகும்னே தெரியாது.
ஆமா, எங்க போகும்னே தெரியாது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா, அப்படியா?
வாங்க, மான்குட்டிங்க வரல, கொஞ்சம் முதல்ல நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. சொல்லுங்க தம்பி.
நம்புறேன்.
நூத்துக்கு நூறு உண்மையா? அதான் உண்மை.
அம்மா வள்ளி
வர வரைக்கும் பொறுப்பா இருக்க மாதிரியே காட்டிட்டு புண்ணியம் இல்ல. அப்புறம் கிடைச்சதுக்கு அப்புறம் பொறுப்பு இல்லாத மாதிரி தட்டி கழிக்க கூடாது. அப்படி கட்டி தட்டி கழிக்க கூடாது. அப்ப நம்ம அப்பயே தெரிஞ்சுக்கிறணும், இது சரி பண்ண மாட்டாங்க, பொறுப்பு இல்லாத ஆளுகன்னு.
யாரு நீங்க சொன்னா நான் ஏத்துக்கிறேன், நம்புறேன். ஏன்னா தலைவிங்கிற பொறுப்பு மரியாதை நீங்க உண்மையை தான் பேசுவீங்க அப்படிங்கறத நம்புறேன்.
சரி, பரவாயில்ல.
ஆனா இந்த விஷயத்தை மட்டும் என்னால நம்ப முடியல. மான்குட்டி இல்லைங்கிற விஷயத்தை மட்டும் என்னால நம்ப முடியல.
என்னங்க அதைத்தாங்க நீங்க நம்பியே ஆகணும். நான் நம்புறேன்.
அதை மட்டும்
உங்களை யாருன்னே தெரியாது, ஒரு அண்ணி ஆடவர் நீங்க.
சரி.
தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்ட உங்களை நிக்க வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். ஏன் எங்க அண்ணன் எங்க எங்க என்னை விட்டுட்டு போனா?
என்னங்க மிரட்டுறீங்கள?
இவங்கெல்லாம் என்னைய பேச விட்டுருக்கிறதுக்கு காரணம் என்ன?
என்ன காரணம்?
என் மேல இருக்க நம்பிக்கை.
உங்க மேல?
ஆமா,
அப்படியா? எனக்கு என்னங்க
நல்லா இருக்க. என்னையா அது? ஏன் தம்பி அது என்ன மீச அது?
அதுக்கு என்ன காரணம்னா, எது கரப்பாம்பூச்சி இவ்வளவு பெருசா இருக்குமா?
என்னமோ கரப்பாம்பூச்சிக்கு கால் வரைஞ்ச மாதிரி, கரப்பாம்பூச்சிக்கு கால் வரைஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா? யார்ட்டுனாலும் கேளுங்க.
அது வேணா இருக்கு.
கொஞ்சம் பெரிய அளவுல இருக்க கரப்பாம்பூச்சியோட முன்னாடி இருக்க கால் இப்படிதான் இருக்கும்.
அது மாட்டேன், அப்படி வரைய மாட்டேன். காலையில வந்து நிற்கும் ஒரு விகாரமா தெரியுது, அதனால சின்னதா போட்டுக்கிறது. ஆஹ் இப்ப மட்டும் எல்லாம் கோரதா போலுங்க.
இப்ப பாருங்க,
ஆமா ஆமான்னு அது மத்தவங்களை என்ன எல்லாம் உங்களுடைய எண்ணத்தவர் இல்ல, அதனால உங்களுக்கு மட்டும் தான் ஆதரவா பேசுறாங்க.
என்ன வந்திருக்க பூரா யாருன்னு நினைச்சிய?
நான் மட்டும் தன்னந்தனியா ஒரு ஆம்பளை பொண்ணு கத்திட்டு இருக்கிறேன்.
அப்படியெல்லாம் என்ன?
எனக்கு ஆதரவா ஒரு பாகத்துல பேச மாட்டாங்களே.
வாங்க பிடிங்க.
நீங்க இருக்கிறீங்கல்ல, அது போதும்.
காலெடுத்து நீ நடந்து கானகத்தை காலித்தனமாத்தினையில் நடக்கலாகுமா? என் காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா?
ஓஹோ,
போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க.
மான்குடி எல்லாம் போக மாட்டேன்.
காலெடுத்து நீ நடந்து கானகத்தை தானடைந்து காலித்தனமாத்திரையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாமா?
ஓஹோ மாட்டேன்.
போங்க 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 நீங்க
மான தேடி போங்கய்யா. கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கல்வடை போல் ஊரறிய வேஷமிட்டு,
யாரு?
ஓட
ஓஹோ
கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கல்வனை போல் ஊரறிய வேஷமிட்டு, கேடனாக
யாரு? எது
கேடனாக
கொஞ்சம் கிறுக்கனாக
எது?
இருக்கனாக
கேடனாக கிறுக்கனாக கேள்விக்குறியாருது வேலி தாண்டி போக பார்க்க வைக்கப்படணும். ஊரே கேலி கிண்டல் பண்ணும்போது துக்கப்படணும்.
ஓஹோ
போங்க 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 நீங்க மான தேடி ஆட போங்கங்க.
ஓ
மாட்டேன்.
மீச வச்ச ஆம்பளையா தோணலையே.
எது?
அப்புறம்
என்னம்மா?
என்னங்க என்ன இருங்க, மீச வச்ச ஆம்பளையா தோணலையே.
என்ன என்னம்மா? ஐயா இருங்கய்யா.
வேற எப்படிமா?
வேற எப்படி தோணும் உங்களுக்கு?
பாத்தீங்களா என் அண்ணன் தம்பி பூரா மீச வச்சிருக்காங்களா?
ஆ
சரி, இதுக்கு என்னம்மா வேலை?
எங்க ஐயா உமது மீச இப்படி இழுத்தியனா கைக்கு வந்துடும்.
நான் இங்க பாருங்க, உங்க அண்ணன் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இவ்வளவுதான் இருக்கும். நான் இழுத்து விட்டேன்னு வச்சுக்கலேன் காது வரைக்கும் போகும். ஏன் ஜவுரியா நான் எப்படி வேணா இழுத்து விட்டுக்குவேன்.
ஆமா ஆமா உண்மைதான். மை எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் போகும்.
அது என்ன பண்றது?
மீச வச்ச ஆம்பளையா தோணலையே, உன் போல் மீது தன்மை இவ்வுலகம் காணலையே. ஆசையாலே மோசம் போய்,
ஆசையாலே மோசம் போய்
எதுக்கு
ஆசையாலே மோசம் போய் ஆடு ஓடுகின்ற போல் ஆளவட்டம் ஓடுகின்ற ஆளும் அல்லவா? உங்க வாழ ஓட்டதான் நறுக்க வேண்டும் அல்லவா? போங்க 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 நீங்க வாழ தேடி போங்க.
மான தேடி போனேன் அப்படின்னா நான் மான் இங்க இருந்தா தேடி தானே வந்தேன். மானை தேடி நான் எங்க போக முடியும்? இங்க தானே இருக்கு.
என்ன இவர் ஒரு வித்தியாசமாவே அப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு ஒரு மாதிரி. நீங்க மான தேடி வந்த மாதிரி தெரியல.
அது ஒரு ஒரு ஆர்வத்துல ஒரு வேகத்துல நிக்கிறமா.
நீங்க மான தேடி வந்த மாதிரி எனக்கு தெரியல. மான தேடி வந்தவர் மான காணாமன்னு தேடதை விட்டுட்டு என்கிட்டயே பேசிட்டு இருக்கீங்க.
என்ன சொல்றீங்க? அப்ப நான் தேடிக்கவா? உள்ள போய் தேடிக்கவா?
உள்ள எல்லாம் போனீங்கன்னா உரிச்சு போடுவேன் உரிச்சு.
அதனாலதான் அனுமதியோட கேட்டு போனுங்கிறானே ஒத்த கால நின்னுட்டு இருக்கேன்.
ஐயா இங்க பாருங்க, நான் சில விஷயங்கள்ல நாம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும்.
என்னங்க?
அதுல முதல்ல எதுனா மரியாதை.
நிச்சயமாக, கண்டிப்பா,
நாம் மற்றவர்களை எப்படி மரியாதையாக மதிப்போடு நடத்துகிறோமோ அப்படிதான் நமக்கு அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வரும்.
நிச்சயமாக,
மரியாதை மட்டும்தான் நம்மளுடைய நடத்தையை பார்த்து மற்றவர் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு இல்லையா?
கண்டிப்பாக, உண்மைதான்.
அது போல உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரியே தெரியுறீங்க, ஆனா நல்லவர் கிடையாது, அது மட்டும் சத்தியம்.
ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி.
உடனே நன்றிங்களா பாவம்.
என்னம்மா இப்பதானே நல்ல வார்த்தை சொன்னீங்க, அப்புறம் நல்ல மாதிரி தெரியுது அப்படின்னீங்க.
என்ன நல்லவர் மாதிரி தெரியுறீங்களே, நல்லா இருப்பீங்க, கிளம்புங்க முதல்ல இங்க இருந்து.
சரி நான் படிக்கிறேன்.
ஐயா ஆமா.
எங்கயா போறீங்க உள்ள?
ஆனா மானுடைய உள்ளதமா இருக்கு.
இப்படியா போங்க வெளியே பார்த்து. சும்மா ஏன் நிலத்துக்குள்ளே போக கிளம்புறீங்க?
உங்க இடத்துக்குள்ள உங்களுடைய அனுமதியோட போகணும்னு நினைக்கிறேன்.
கால் எடுத்து வச்சுன்னு இங்க பத்திரா வரிசையா உட்காந்துருக்காங்க, தாவி பாஞ்சு ரூபா பாத்துக்கோங்க.
ஆனா உங்களுக்கு கூட எனக்கு கொஞ்சம் மரியாதை கலந்த பயம் இருக்குமா? ஆனா அவங்க நினைச்சா ரொம்ப பயமா இருக்குது.
ஏன் எதுக்கு
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருக்காரா இல்ல?
அதுக்காகவா?
ஆமா
அப்படிலாம் இல்லைங்க, நியாயம் எந்த பக்கமோ அந்த பக்கம் தான். நீங்க என்ன பண்றீங்கன்னா என் காவலை மீறி மானி என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்கிறீங்க.
சரி, ஆமா, அதுதானே பிரச்சனையே.
இப்ப அதுதான் பிரச்சனையே. உங்களுக்கு மானி ஏற்கனவே பிடிச்ச பழக்கம் இருக்கா?
பரிசா வாங்கியிருக்கேன்.
என்ன பண்ணிய பரிசு? ஓட்ட பந்தயமா?
ஏன் ஓட்டப்பந்தயத்துல ஒண்ணு மட்டும் தான் பரிசு கொடுக்க, மத்ததுக்கு பரிசு கொடுக்க மாட்டாங்களா?
இல்ல போட்டினா எந்த மாதிரி? உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிதான்.
ஐயா அவங்களுக்கு ஏதோ மனசு மகிழ்ந்திருக்கு, பிடிச்சிருக்கு, மனசுக்கு மகிழ்ந்து பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கா பரிசுனா ஏதாவது பண்ணிருக்கணும், வெற்றி பெற்றிருக்கணும், கொடுத்துருக்கணும்.
எனக்கு
நீர் என்ன பண்ணீர் உங்களுக்கு இந்த மானு?
சரி, அவர்கள் ஏதோ கொடுக்குற மனசு இருக்கு கொடுத்துருக்காங்க, அதுல உங்களுக்கு என்னமா பிரச்சனை? அது ஏன் சௌரியம்?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
சரி,
எனக்கு உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லையே. நிலத்தை விட்டு போய் என் காவலை பார்க்க அப்படின்னா அது போதும் எனக்கு.
உங்க இடத்தை விட்டு நான் போகணும் அப்படின்னா நீங்க அனுமதி கொடுக்கணும்.
போங்க, அனுமதி கொடு.
மான்குட்டி பிடிக்கிறதுக்கு நான் வந்த வேலை முடியாம நான் எப்படி போக முடியும்?
என்னங்க சும்மா வந்த ரெண்டு மானுக்குட்டி மானுக்குட்டி என்ன வாடம் வச்சிருவா?
வந்த வந்த உடனே என்னங்க, நான் வந்த வேலை முடியாம போனேன்னு வச்சுக்கலே, ஏக்கத்திலே இருப்பேனே தவிர ஒரு நிம்மதி இருக்காது.
ஏறுங்க. என்னங்க
நீங்க அனுமதி மான்குட்டி பிடிச்சிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கலே,
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும். பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருண்டு போச்சுன்னு தான் நினைக்கும்.
ஓஹோ அப்படின்னு அதுக்கு நினப்பு.
அது போலதான் நீங்கள் இருக்கீங்க.
எப்படி
உங்களுடைய மான்குட்டியுடைய நிலை அப்படியே அதே நினைவுல மான் இங்க வந்து சோண்ட கற்பனையில இருக்கீங்க.
கற்பனைலாம் இல்ல, கற்பனை கண்களா அது வர்ணிக்கிறதுக்கு பல வார்த்தைகள் உண்டு.
சரி, யூகம் பண்றீங்க, ஆனா அது பொய்.
ஆனா அது இங்கதான் இருக்கு. எப்படி பொய் கிடையாது, மான்குடி இங்கதான் இருக்குதுங்கிறது உண்மை.
மான்குட்டி இங்க இல்லைங்கிறதான் உண்மை. இப்படியே பேசுனீங்கன்னா சரியா வராது. வேணா நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
சரி வராது. என்ன பண்றது?
மான்குட்டியை பார்த்தது உண்மையினா அந்த மான்குட்டி எப்படி இருக்கும், அந்த மான்குட்டியினுடைய அங்க அடையாள லட்சணங்கள் எப்படி இருக்குன்னு எடுத்து சொல்லுங்க.
உண்மைதான். அப்படியா?
மானை கொடுக்க ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன்.
இப்பதான் நம்ம வழிக்கு வந்திருக்கிறீங்க. அப்ப மான்குடி உள்ளதா இருக்கு. காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்து நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே மேகாதமான்
இது மேயாதமா
இது புல்மேவாதமான். ஆம் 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 மேகாத்தமான்
மேயாதமோல்
மேகாத்தமான் புல்மேவாதமான் மேகாத்தமான்
மேயாதமோல் பொன்மேயாதமால் மேயாதமோல்
மேவும் கண்ணடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலும் களவங்கள் அணிந்து சுணங்கி படர்ந்த புல்மே வாத்தமான்.
மேவும் காணடைந்து நிற சந்தனமும் உலகும் கமலும் கனவும் கனமும் கமலும் புல்மேயாதமோ
காண குறவர் கண்மணி எனவள காண குயிலின் நிகர் குரலுடையது.
காணக்குறவர் கண்மணி எவ்வளவு காலை குழி கொடுமாயே
காண குறவர் கண்மணி எனவள காண குயிலின் நிகர் குரலுடையது மேற்காத்தம்மான்.
காணக்குறவர் கண்மணி எவ்வளவு மேயாதமோ
தேனு பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு புல்லொரு போதும்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதலாதர் புள்ளொரி போது
தேனோ பாகும் தினைமாவும் தின்பதனால் உள்ளர் போது மேயாத மா சாயாத இது சாயாத
இது சாயாது
கொம்பிரல் இருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான் தலை நிமிர்ந்து பாயாத மான் வர கண்டதுண்டோம் வள்ளி உள் பார்வையிலே. மான் வர கண்டதுண்டோ
ஒரு மாணவரை கண்டதுண்டோ பசுபோல் போன மீனி
பசுப்புல் போன்ற நல்மேனி புவிதனே துளங்கிட கலகிய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
உங்க லட்சணம் இப்ப தெரியுதா?
ஏமா கிடையாது.
இதெல்லாம் மான்குட்டியினுடைய அடையாளமா? எல்லாம் மங்கையினுடைய அடையாளம்.
ஆமா, மான்குடி அல்ல.
நீங்க தேடி வந்தது மான்குட்டி அல்ல. என் அண்ணனை கூப்பிடவா?
அவரது கூப்பிடுறீங்க.
அண்ணா,
நான் தேடி வந்தது உங்களை தான்.
என்ன ஏன் தேடி வந்தீங்க?
உங்களை நான் திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க?
என்ன பத்தீங்களா கொழுப்ப?
ஏமா ஏமா கோபுறீங்க?
ஓ என்னையா திமிரா?
ஏன்?
நீங்க பம்ப விலை கொடுத்து வாங்குறீங்க.
இல்ல, அப்படி நான் வாங்கவே மாட்டேன்.
என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டோம்னா பாதி நேரத்துல அம்மா தாயே நீ வேணாம் எனக்கு கிளம்புன்னு.
அப்படி நான் என்றையுமே சொல்லவே மாட்டேன்.
இல்ல இல்ல பேசியே கொன்றுவேன், கிளம்புங்க முத.
உங்களை கரம் பிடிக்காமல் விட மாட்டேன், கரம் பிடித்தால் விட மாட்டேன். உண்மையான விஷயம் தான். நிறைய விஷயங்களை கத்துக்கணும், நிறைய விஷயங்களை கத்துக்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு வந்தேன்.
நான் உங்களை கரம் பிடிக்கவே விட மாட்டேன்.
காலதாமதம் அப்படி முயற்சியில ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி அடுத்த மேல சந்திக்கிறோம். என்னங்க
நாங்க அத்தனை நேரத்துக்கு இருக்க சீக்கிரம் கூட்டிட்டு போங்க மாப்பிள்ள.
என்ன சொல்றீங்க?
இவங்கெல்லாம் அண்ணன் தம்பி ஏனா
இதுக்கு தானே எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
என்னையா?
மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், கெட்டி மேளங்கொட்டி தாலி கட்டி ஜோடி சேரணும். வள்ளி வள்ளி உனக்கு ஒரு மாலை போடணும், கெட்டி மேளங்கொட்டி தாலி கட்டி ஜோடி சேரணும். தேனா எனக்கு உன்னை வச்சு வாழணும், இந்த ஊரு சனம் நம்ம பத்தி மெச்சு பேசணும், இந்த ஊரு சனம் நம்ம பத்தி மெச்சு பேசணும். வள்ளி உனக்கு ஒரு மாலை போடணும், கெட்டி மேளங்கொட்டி தாலி கட்டி ஜோடி சேரணும்.
மாலை போடணும்.
பம்பு செட்டில் நீ குளிக்க வம்பு பண்ணி நான் சிரிக்க தண்ணி அள்ளி என் மேல நீ தெளிக்கணும். காஞ்சி பட்டு வாங்கி வந்து கட்டி விட ஆசைப்பட்டு நிக்கிறப்போ வெக்கத்தில நீ செவக்கணும். அடி சேல கசங்குதுன்னு மானே நீ தத்தளிக்கு மாரோடு மா சேர்த்து கொண்டோடணும். ஈரோ வலிக்கு விட சேத்தில் விழுகு முன்னே கையோடு உன்னை எள்ளி கொண்டோடணும். வள்ளி வள்ளி உனக்கு ஒரு மாலை போடணும், கெட்டி மேளங்கொட்டி தாலி கட்டி ஜோடி சேரணும். தேனா இனிக்க உன்னை வச்சு வாழணும், இந்த ஊரு சன நம்ம பத்தி மெச்சு பேசணும், இந்த ஊரு சன நம்ம பத்தி மெச்சு பேசணும், இந்த ஊரு சன நம்ம
நீங்கெல்லாம் ஒரு அண்ணன் தம்பி.
என்ன
எத்தனை கல்யாணம் இப்போதானே நாத்தனா வந்துச்சு. அண்ணா அண்ணா
தங்கச்சி
அண்ணே என்ன
இடத்தா ஏய், இந்த குடும்பியை பார்த்தே பிரச்சனை பண்றாங்க.
அண்ணா? இந்த குடும்பி தான் வந்து எங்க அண்ணனுக்கு.
இவாரு
தங்கச்சி, அண்ணனை எதற்காக இமீடியட்டா அழைத்தாய்?
அண்ணே அண்ணா என்ன காரணம் இந்த பக்கியெல்லாம் என்னை சீக்கிரம் அவரை கூட்டிட்டு போ, கல்யாணம் முடிச்சிட்டு போ, இம்சையா இருக்குது இந்த பிள்ளையோட சொல்றாங்க.
தங்கச்சி, இவர்களெல்லாம் உன்னை எப்படியாவது எதாவது தள்ளி விட்டு நல்லா இருக்க நினைக்கிறாங்க.
இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணணுமா? எத்தனை கல்யாணம் பண்றது? இதெல்லாம் ஒரு அண்ணன் எல்லாம் ஒரு தம்பி.
தங்கச்சி, அவங்கெல்லாம் உன்னை எங்கிட்டாவது யார்ட்டாவது தள்ளி விட்டு சந்தோஷம் நினைக்கிறாங்க.
சொல்லலையா? சரி சரி. ஆமாண்ணா சரிண்ணா.
உன்னை அப்படி கிடையாது. உன்னை கட்டி கொடுத்தாலும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்.
ஏன்
ஏன்
முத ராத்திரி கூட தலைமாட்டிலே உட்காந்துட்டே இருப்பேன்.
ஆத்தாடி?
அறிவு கட்டவனே பேசக்கூடாதுண்ணா.
அப்போ ரெண்டாவது ராத்திரி உன்னோடதான்.
தங்கச்சி, நமக்கு பிடிச்ச பிரச்சனை இன்னோட போய் விட்டுரும்.
சொல்லுண்ணா. சரி
நீ நமது குலக்கடவுளை முருகப்பெருமானை கும்பிட்டுருக்கா.
அப்படியா?
ஆமாத்தா, குடும்பமாவே கும்பிடுவோம்.
நம்ம எல்லாம் குடும்பமா சேர்ந்தே இருப்போம்ண்ணா. எப்பயும்
குடும்பமாவே என்னைக்கு.
ஒன்றவைங்க. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்,
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவி,
கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும்
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவி,
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். பொன்னானாலும் வடிவேல் சேரும் பொன்னாவேன். பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே.
தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவே,
மனப்பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே.
சொல்லானாலும் ஓமென்றொலிக்கும் சொல்லாவே. கனி சுவையானாலும் பஞ்சாமிரத சுவையாவே.
சொல்லானாலும் ஓம் என்னழைக்க சொல்லாதே,
பல சுவையானாலும் பஞ்சாமிருத சுவையாவே.
அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவே.
அருள் உண்டானாலும் வீடு பேரும் உண்டாவே.
தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்,
கல்லாவே
பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான்
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோழி மரமாவே.
முருகா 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 முருகா
முருகா
முருகா
முருகா.
முருகா. வேலே துணை முருகா சுவாமிநாதா.
வள்ளி வனவேடனாக வந்ததும் நாமே, வடி வேலனாக வந்திருப்பது மாமி.
தம்பி தம்பி
ஊமை மனதுள்ளதற்காகவே யாம் புரிந்த நாடகங்களில் இதுவும் ஒன்று. எம்மை மனதுள்ள சம்மதம் தானே?
இந்த பிறவி எடுத்ததை நோக்கமே தாங்களை அடைய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான். இந்த உலக மக்கள் அனைவருக்கும் தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் இடம் கொடுத்து வள்ளி தெய்வயானை தேவ சமேதர சண்முகநாத பெருமானாக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
தாரத்தில் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் உமைக்கே முதலும் கொடுத்து இன்று முதல் இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வயானி வள்ளி தெய்வ என்று உன் பேரை முதலில் உச்சரித்து
சுவாமி, ஏன் இந்த நாரத மகரிஷி இப்படி ஆகிவிட்டார்?
அவர் மப்டியில் இருக்கார் அப்படித்தான்.
அவர் வேறொன்றும் இல்லை.
இந்த அம்மா கேட்டோடனே குடுக்குறீங்களா? வீட்டுல ஒண்ணு இருக்கே, அதை நினைச்சு பாத்தீங்களா?
அண்ணா
அதை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும் கிடைச்சா போதும்.
இல்ல சொல்லிட்டேன்.
அப்படி என்றால் முருகா,
நீ வேற பொண்ணு பாத்துக்கணும்.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
என் தங்கச்சி எது கேட்டாலும் நீங்க கொடுத்துருங்க.
சரி,
இல்லைன்னா இன்னொரு படிச்ச மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சியை கட்டி வச்சிருங்க.
எது? அப்ப நான் படிக்காம இருக்கேனா? நானும் நல்லா தாங்க படிச்சிருக்கேன்.
எதை கேட்டாலும் கொடுங்க.
நிச்சயமா கொடுத்துரும். தாரத்தில் இரண்டாக தாரத்தில் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் உமக்கே முதல் கொடுத்து இன்று முதல் இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வ என்று உன் பேரை முதல் உச்சரித்து வள்ளி தெய்வயானி சமேத சுமி எல்லோரும் அழைக்கப்படுவார்.
ஆ சொல்லுங்க முருகா. முருகா அப்படியா?
என்னங்க உங்களுக்கு என்னங்க என்னங்க
முருகா, எனக்கும் ஒரு வர வேண்டும்.
பாலகனுக்கு.
என்ன வர வேண்டும்?
என் தங்கச்சிக்கு கேட்ட வரத்தெல்லாம் கொடுத்தீர்களே,
சரி,
ஐயோ இருக்கு
ஒரு முருகப்பெருமானுக்கே நான் மச்சினா நான்
உமக்கு என்ன வேண்டும்?
முதல் எடுத்தது இருக்கு.
வந்திருக்கேன்.
சரி,
ஆனா அன்னைக்கு பார்த்தா
முருகா, உமது திருவாய் மலர்ந்து ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுக்க வேண்டும்.
மலர்ந்து என்ன வர வேண்டும்?
எப்பொழுது பார்த்தாலும் தாங்கள் விடியும் பொழுது இப்படி ராஜகோலத்திலே காட்சி தருகிறீர்களே,
எனக்கு எனக்கு ஒட்டிருச்சு. ஆனா
சரி,
ஒரு நாளைக்காவது உங்களை நான் பழனியில் மாதிரி கோமணத்துடன் பார்க்கணும்.
பார்க்க வேண்டுமா?
சொல்றேன் இல்ல. ஆமா இல்ல இல்ல.
கனவில் நிச்சயமா உங்களுக்கு தரிசனம் உண்டு. வரத்தை தந்தோம். முழங்கடு மங்களவாத்தியம்.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணில, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணில, நாள் வரைந்த பாடல்கள் நீளம் பூத்த கண்ணில வராமல் வந்ததென் கேள்வி. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணில காளிதாசன் பாடினாள் மேகதூதமே, தேவிதாசன் பாடினாள் காதல் கீதமே.